என்ன சக்தி, நீ மட்டும் தனியா வர? கையிலங்க வண்டி ரிப்பேர் ஆயிட்டு இருந்தானே கூப்பிட போனேன்.
ஆமா அங்கிள். ஆனா ராக்கி வேலைக்கு வந்துட்டு இருந்திருக்கான்.
ஆனா என்ன?
அப்போ கையில் வண்டி ரிப்பேர் ஆகி நிற்கிறத பார்த்துட்டு அவன் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான் அங்கிள்.
என்ன சக்தி சொல்ற?
ஆமா அங்கிள்.
என்ன ஆம்பளை பையனோட போய் வரா?
ஃப்ரெண்டு தானே அங்கிள், கூட வந்தா என்ன?
சரி.
கையில் வந்துட்டான்.
என்ன ராமகிருஷ்ணா லேட் ஆயிட்டா?
ஆமாங்க ஐயா, கயல் வேற இடவெளியில நின்னா வண்டி ரிப்பேர் ஆயிட்டுன்னு. அப்புறங்க ஐயா எதுக்கு லேட் ஆச்சுன்னா?
ராக்கி வேண்டாம் சொல்லாத.
ஆ சொல்லு ராமகிருஷ்ணா, எதுக்கு லேட் ஆச்சு?
ஒன்றும் இல்லையா, அவளை கூட்டிட்டு வர்றதுனால பையன் தானே வண்டி ஓட்ட முடியும், அதான் ஏன் லேட் ஆயிட்டு.
ஓ அப்படியா, சரி சரி.
சரியா, நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
ஆ சரி ராமகிருஷ்ணா. கயலு உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னதுப்பா?
அங்க வா, நான் சொல்றேன்.
என்ன அடி அடிச்சிட்டாளுவே, மண்டெல்லாம் வலிக்க, கையெல்லாம் தூக்க முடியல, அவ்வளோ வலி. உனக்கு மட்டும் அடியே அடிபட்டிருக்கு, எனக்கும் தான் அடிபட்டிருக்கு. என்ன அடி அடிச்சிட்டாளுவ, கொஞ்சம் கூட இறக்கம் காட்டலையே. என் மேல ஏறி மிதிச்சிட்டாடி அந்த குந்தாணி. ஏன் மிதிக்க மாட்டா? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா தானே. என்ன பேச்சு பேசுற நீ? பேசுனது கூட பரவாயில்ல, ஒரு இழிப்பு ஒன்று இழிச்சி, அது என்னத்துக்கு? அதில் தான் அவ ரொம்ப கோவப்பட்டாளுவ. உனக்கு எக்கால சிரிப்பு வேற. அதுக்கு தான் இப்போ பட்டு உட்காந்துட்டு இருக்கோம். இனிமேலாம் நீ எங்கேயாவது போனா தனியாக இருப்போமா, என்னைய கூப்பிடாத, நான் வரமாட்டேன். உன் கூட சேர்ந்து நான் அடிபட முடியாது என்னையால. என் மருமக என்னைய பார்க்க மாட்டா, எனக்கு சோறு கூட தர மாட்டா. என்ன பிச்சு, நீயே இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? வேற என்ன சொல்ல சொல்லுத? எனக்கு அடுத்த வீட்டுக்கு போய் இந்த மாதிரி ஏதாவது பேச்சு கேட்கலன்னா எனக்கு தூக்கமே வராது பார்த்துக்க. அதனால தானே போய்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் ஏன் போக போறேன்? நல்ல கதையா இருக்க, அப்போ அடிபட வேண்டியதான். எல்லாருமே அப்படி பண்ணதாலுவ, இவ்வளோ கோவப்பட்டாலுவ, ஏன் கோவப்பட்டாலுவனே தெரியல. நான் அப்படி என்னதான் தப்பா சொன்னனும்? இல்லாததையா சொல்லிட்டேன். செல்ல சொல்ல போய் தானே நானும் சொன்னேன். செல்லத்தாய் சொன்னதுக்கே அந்த வீட்டில் அந்த அடி அடிச்சு வெளியே அனுப்பியிருக்காவ. பிறகு நம்ம சொன்னா விட்டுருவாளா? அதுதான் வச்சு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து விட்டாங்க. வாயை வச்சு சும்மா இருக்கியா? போனமா ரெண்டு வார்த்தையை கேட்டோமா வந்தமான்னு இருக்கணும். நீ பாட்டு பேசிக்கிட்டே இருக்க, பிறகு அதான் கோவம் வந்து நம்மள அடிச்சு விட்டாங்க. இங்க பாரு பிச்சு, எனக்கு நான் செஞ்சது தப்பா தெரியல. அப்படி இருக்கும்போது எனக்கு வருத்தமா இல்ல. அப்ப நீ மட்டுமே போ, எங்கேயும் வேணுங்கிறத வாங்கிட்டு வா போய். என்னால முடியாதும்மா, என்னையெல்லாம் கூப்பிடாத. ஒத்தையில போனா சுவாரஸ்யமாவே இருக்காது பிச்சு. இப்ப கூட நீ இருந்தான்னு வச்சுக்கோயேன், ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து அடிபடலாமா இருக்கா? அதுக்கு இல்ல, நான் சொல்ல வரதை முழுசா கேளு பிச்சு. இப்போ ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு, அந்த பிள்ளை திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினா அது எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கு. இதே விஷயத்த நான் தனியா பேச முடியுமா? அதுக்கு தான் ஆள் தேவைப்படுது. அதனாலதான் உன்னை கூட்டிட்டு அலையுதேன். எம்மா தாயே, நான் என்னையெல்லாம் நீ கூப்பிடாதம்மா, நான் வரமாட்டேன். உன் கூட சேர்ந்து என்னையால அடிபட முடியாது, என்னைய கூப்பிடாத இனிமே. இப்படி பொசுக்குன்னு சொன்னா எப்படி? நான் தனியா போய் என்ன பண்ணுவேன்? என்னமும் பண்ணு, கிளம்பு.
ஏன் பிச்சு இப்படி சொல்ற? இவ்வளவு நடந்திருக்கு, கடைசி வரைக்கும் அந்த பிள்ளையோட புருஷன் யாருன்னே சொல்லலையே. ஆள் நிக்காவலான்னு பார்த்து பேசு, இல்லாட்டா இங்கேயும் விளக்கமா தூக்கிட்டு வந்துட போறாளுவே. அவளோட ஆட்டம்லாம் வடக்கு தெருல செல்லாது பிச்சு. இங்க ஆளினால் இந்த எசைக்கு மட்டும்தான். அதனால எனக்கு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அங்க உள்ள விஷயமா இருந்தாலும் சரிதான், இங்க உள்ள விஷயமா இருந்தாலும் சரிதான், இந்த எசைக்கு மட்டும்தான் தெரியும். எந்த வீட்லயாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அங்க போய் கிண்டி கிளறிட மாட்டேன். அன்னைக்கு ரமணி வீட்டுல பிரச்சனை வந்துச்சு, உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாதே. அவ வீட்டுல பிரச்சனை வந்துச்சா? எனக்கு தெரியாது. இந்த பத்தியா உனக்கு தெரியல, ஆனா எனக்கு தெரியும். ரொம்ப பெரிய பிரச்சனை கிடையாது, சின்ன பிரச்சனை தான். வீட்டுக்குள்ளே வச்சு கமுக்கமா வச்சிருந்தாவ. நான் என்னன்னு போய் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்துட்டோம்ல. சண்டை போட்ட சத்தமே கேட்கலையே. வீட்டுக்குள்ளதான் சண்டை போட்டாவ, அது என் காதுல விழுந்துச்சுல, அதான் உடனே போயிட்டேன். என் காது ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் பாத்துக்க. அதனால யார் வீட்டுல என்ன நடந்தாலும் என் காதுல கேட்டுரும். இப்ப கூட மூணாவது தெருவுல நாலாவது வீட்டுல ஒரு சண்டை நடக்க தான் செய்யுது. என் காதுல ரொம்ப தெள்ள தெளிவா விழுது. அப்பயா எங்க இருக்க? கிளம்பு போய் அதை என்னன்னு கேட்டு வா. போ. போகணும் போகணும், ரொம்ப முத்தல அந்த சண்டை. ஓஹோ அப்படியா? முத்தலன்னு எப்படி சொல்லுதே? அருவா கம்புட்டு தூக்கலையோ? அருவா கம்புட்டு தூக்கி சண்டை போட்டாதான் உனக்கு முத்துனது மாதிரி தெரியும்னே. நான் தான் முன்னாடியே சொல்லியிருக்கேனே பிச்சு, எனக்கு அந்த மாதிரி நியூஸ் தான் பிடிக்கும். நான் அதை மாதிரி தான் டிவியில பார்ப்பேன். நீ எவ்வளவு போட்டாலும் திருந்த போறது கிடையாது. நீ போதாயி உன் வீட்டுக்கு. இங்க இருந்து பேசிக்கிட்டு தானே என் மருமக வாரியில கொண்டு போய் அடிச்சு விடுவா. அங்க பட்டது எனக்கு காணாதா? போதும் தாயி, கிளம்பு. நீ இப்பதான் புதுசா அடிபடுறியா? ஆமா. ஏன் நீ வேற இடத்துல நிறைய அடி வாங்கிருக்கியா? நிறையாவா? அப்படியும் சொல்லலாம். நிறைய இடத்துல அடி வாங்கி எனக்கு பழகிட்டு பிச்சு. விளங்கும். சரி அதை விடு. இப்படி அடி வாங்கிட்டு போனியா மருமக என்னன்னு சொன்னாளா? அதை ஏன் கேட்க பிச்சு, அவளும் விளக்கு மரம் தூக்கிட்டு ஓடிதான் வந்தா. ஏன் நீ தெற்கு தெரு காரியிட்ட மட்டும்தான் அடி வாங்குவியா? வீட்டுல நான் இருக்கேன், ஏன்டி அடி வாங்குந்தான்? நல்ல மருமவா, நல்ல மாமியார். அம்மா தாயே, இந்த திசை பக்கமே வந்துடாதம்மா. கிளம்பு தாயே. போறேன் போறேன் பிச்சு. ராணியணி, ராணியணி. வா நாத்து, வா பெரிய பொண்ணு. ஆமா அண்ணி.
ஆமாக்கா,
வாங்க உட்காருங்க. அண்ணி, எங்க அண்ணன் வீட்டுல இல்லையா? அவர் எங்கேயும் டவுன் வரைக்கும் போறேன்ட்டு போயிருக்காரு. ஓ அப்படியா?
விஷயம்லாம் கேள்விப்பட்டோம்க்கா. கேட்டது ரொம்ப கஷ்டமா போச்சு.
ஆமாடி, என்ன பண்ண, நடந்து போச்சு.
இப்போ திவ்யா என்னக்கா பண்றா?
அவ அண்ணா உள்ள இருக்கா.
பிள்ளை ரூமை விட்டு வெளியே வர மாட்டேங்கானே.
அவ நிலைமை அப்படி, என்ன பண்ண? எங்க பெரியம்மைக்கு பைத்தியம் கண்டு பிடிச்சிட்டா நீ? பைத்தியமா? பியாய் பிடிச்ச மாதிரி ஆடிட்டு இருந்தாவ, சொன்னதே சொல்லிட்டு இருந்தாவ பாத்துக்க. ஐயோ, யார் சொல்லி இப்படி செஞ்சாவளா அண்ணி? வேற யாரு, உங்க அக்காவும் உங்க அக்கா புத்திரனும் தான். ஏன் அவளுக்கு இந்த கீழ்த்தனமான புத்தியா? அவ என்னைக்கு நல்ல புத்தியோட இருந்தா இன்னைக்கு இப்படி கீழ்த்தனமா நடந்துக்கிட்டான்னு சொல்றதுக்கு? அவ தான் கூறுகெட்டத்தனமா சொன்னானா இவியலுக்கு எங்க புத்தி போச்சு? வயசாகி இப்படி அறிவு இல்லாம நடந்துக்கிட்டாவளாங்க. அவிய செஞ்ச காரியத்துக்கு எனக்கு அந்த இடத்துல கொன்றுலாமான்னு இருந்துச்சு. அப்படிதான் எனக்கு கோவம் வந்துச்சு. இவ்வளவு நாளையில நான் அவியலை என்னைக்கும் பேசினது கிடையாது. ஆனா அன்னைக்கு அவிய அப்படி நடந்துகிட்டதுக்கு அவியலை ரொம்ப பேசுறையும் செஞ்சுட்டேன், அடிச்சரையும் செஞ்சுட்டேன். சரியா தானே அண்ணி செஞ்சிருக்கீங்க? இந்த மாதிரி பண்ணா யாருக்கு தான் கோவம் வராது. எங்க அண்ணன் ஒன்றும் சொல்லலையா?
அவரும் அடிக்க தான் செஞ்சாரு. என்னன்னு சொல்லுதீங்க? எங்க அண்ணன் எங்க பெரியம்மையை பேச கூட விட மாட்டானே, அவனா அடிச்சான்? ஆமா நாத்து, நானே அவர் கண்ணு முன்னாடி தான் அடிச்சேன். உண்மையாவா நீ? ஆமா நாத்து. அப்போ அவ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கவனே? வேற அதை தானே சொல்லிட்டு இருக்கேன். இப்பதான் புரியுது எங்க அக்காவுக்கு எங்க இருந்து அந்த கெட்ட புத்தி வந்துச்சுன்னு. இவ்வளவு நாள் எப்படி நல்லவிய மாதிரி இருந்தாவ? நல்லவியலாவா? அவைய தான் முதல்ல இருந்து ராமகிருஷ்ணாவுக்கு திவ்யாவை தான் கட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவளே. அதான் எங்களுக்கு தெரியுமா நீ. சரி அதை விடுங்க. பெரிய பொண்ணு அன்னைக்கு உங்க வீட்டுக்கு போனீங்க, உங்க அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா.
ரம்யா வீட்டுக்கு போனியா?
அதான் நான் இன்னும் கேட்கலையேன்னு பார்த்தேன், அதே மாதிரி கேட்டியக்கா.
சரி சொல்லுடி, அவ எப்படி இருக்கா?
ரம்யாக்கா நல்லா இருக்காங்கக்கா.
வேற ஏதாவது வேணுமான்னு கேட்டியா?
ஐயோ கேட்கலையே.
சரி பெரிய பொண்ணு, அவ ஃபோன் நம்பர் இருந்தா கொடு, நான் கேட்டுக்கிடுறேன்.
ம் தரேன்க்கா. இங்கே நடந்த விஷயத்த சொல்ல போறியா?
சே சே இல்லடி, அப்படி விஷயமா எங்க நடந்திருக்கு இதை நான் சொல்ல போறேன். அவ எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமே தான்.
சரிக்கா.
அண்ணி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேனே. என்ன நாத்து? அன்னைக்கு அந்த கிழவியில போட்டு துவச்சிட்டேலாமே. ஆமா நாத்து, என் பிள்ளை புருஷன் யாருன்னு கேட்டுட்டு நிக்காளுவ. வீடு வேணா அதான் பத்மாவும் நானும் சேர்ந்து வெளு வெளுன்னு வெளுத்துட்டோம். இனிமே அவளை அந்த தெசநாமத்துக்கே வர மாட்டாளுவ. எங்களையும் கூப்பிட்டுருக்கலாம்ல அண்ணி. கேள்விப்பட்டேன் நாத்து, அதுக்கு முன்னாடியே கொட்டு கொடுத்துருக்கிய போலயே. ஆமா அண்ணி, கொட்டு கொடுத்து வந்திருக்காளோ பாருங்களேன். அவளும் அந்த ஆட்டோல தானே உட்காந்து வேக பார்க்காளோலாம்.
அதான் எங்களுக்கு தெரியுமேக்கா, அன்னைக்கு தான் நாங்கள் பார்த்தோமே.
அதான் அவளோட சொன்னேன், இனிமே உங்க ரெண்டு பேரையும் ஆட்டோல பார்த்தேன் ஆட்டோவோட சேர்த்து தீய கொளுத்திடுவேன்னு. சூப்பர் அண்ணி. ஆனந்த எசைக்கெல்லாம் அடங்குற மாதிரி தெரியல நாத்து. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ணி, கொளுத்திடுவோம்.
இந்த கிழவிகளுக்கு எப்படிக்கா நடந்த விஷயம்லாம் தெரிஞ்சது?
எங்க வீட்டுல உள்ள தீ கொளுத்தி தான் போகும்போது போட்டு போச்சு. இதுக்கும் காரணம் எங்க பெரியம்மா தானா? ஆமா, அதே தீய கொளுத்தியே தான் சொன்னேன். எதுக்காக அண்ணி அவிய திவ்யாவையும் அசிங்கப்படுத்தி அவியலும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெளியே போனாவ? என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கீங்க? என்ன காரணமா இருக்கும்னு நீ நினைக்க? அந்த தரதல ராமகிருஷ்ணாவுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு தான் இவ்வளவு பிளானும் போட்டிருக்காவ மூணு பேரும் சேர்ந்து. இப்படி பிளான் போட்டாங்களே அவிய நினைச்சது நடந்துருமாங்க? அப்படிதான் அவங்க நினைச்சிட்டு பண்ணிட்டு போயிட்டு இருக்காவ. போகும்போது என்ன சொன்னாவன்னு தெரியுமா நாத்து? என்ன நீ சொன்னாவ? ராமகிருஷ்ணாவை தவிர வேற எவனையும் அவளை கல்யாணம் முடிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காவ. அவிய சொன்ன மாதிரியே நடக்க போகுது. விடுங்க அண்ணி. அதான் நாத்து, அதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கல. நாய் குலைச்சிட்டு போகுதுன்னு விட்டுட்டேன்.
அதான்க்கா கேள்விப்பட்டது எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. உங்ககிட்ட வந்து கேட்கறதுக்கு எங்களுக்கு சங்கடமாக இருந்துச்சு. அதான்க்கா நாங்கள் இருந்துட்டோம். இல்லைன்னா இந்த விஷயம் நடந்த அன்னைக்கே நாங்கள் வந்து கேட்டிருப்போம். இல்லைன்னா அது கேட்கக்கூடிய விஷயமாக்கா நடந்திருக்கு. நாங்கள் இந்த கிளவி அல்வெல்லாம் அடிபட்ட அல்வெல்லாம், அதனால தான் இன்றைக்கி வந்து கேட்க வந்திருக்கோம்.
நமக்குள்ள கேட்கறதுக்கு என்ன இப்படி எல்லாம் யோசிச்சியே? நம்ம வீடு தானே, நம்ம வீட்டு விஷயங்களை பத்தி தானே நம்ம பேச போறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் தானே யார் யார் எப்படியாப்பட்டவங்கன்னு.
திவ்யாவுக்கு தான் மேலும் மேலும் கஷ்டம் என்னக்கா.
ஆமா பெரிய பொண்ணு, என்ன பண்ண, அவ கொண்டு வந்த தவம் அப்படி.
அவள் ரொம்ப நல்லா இருப்பாக்கா, அவள் சந்தோஷமா இருப்பா. அவள் நினச்ச வாழ்க்கை அவளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எதையும் நினச்சி நீ கவலைப்படாதக்கா.
நானும் அவளுக்கு தைரியம் சொல்ல தான் செய்தேன். அவ தான் எந்த நேரமும் நடந்ததே நினைச்சுக்கிட்டு இருக்கா.
அதெல்லாம் மாறிடும்க்கா.
அப்புறம் கயலு.
என்ன சக்தி?
உன் ஆளோட ஸ்கூட்டில வர்றதுக்கு?
சூப்பரா இருந்துச்சு சக்தி.
நல்ல வண்டி ஓட்டினானா?
ஏய் நக்கல் பண்ணாதடி, அவன் என்ன வண்டி ஓட்ட தெரியாதவனா?
இல்லடி, பொண்ணுங்களோட டபுள்ஸ் போயிருக்க மாட்டானே, அதான் கேட்டேன்.
அதான் அவங்க அம்மா கூட்டிட்டு போயிருக்கானே.
அவங்க வேற கயலு, நீ வேற.
அது என்னமோ வாஸ்தவமான பேச்சு தான் சக்தி.
ஐயோடா வெக்கத்தை பாரியா. அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன, உனக்கு கால் பண்ணிட்டு நான் ஃபோனை வச்சேனா ஒரு ரவுடி பையன் திடீர்னு வந்து என்கிட்ட வம்பு பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
என்ன கையில சொல்ற?
ஆமா சக்தி, அந்த நேரம் பார்த்து ராக்கி வந்தானா, ராக்கியை கண்டதும் அந்த பொறுக்கி பையன் பயந்து போயிட்டான் பார்த்துக்கோ. அவனுக்கு அவன் தெரிஞ்சவன் தான் போல.
எப்படி சொல்ற?
அவன் அவனை பேர் சொல்லி தான் கூப்பிட்டான்.
அப்புறம்
அப்புறம் அந்த பொறுக்கி பையன் உன் ஆளுன்னு தெரியாத ராக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான்.
ஓஹோ, அப்ப இவன் என்ன சொன்னான்?
இவன் என்ன சொன்னான்? இவன் ஒண்ணுமே சொல்லல.
என்ன கையில சொல்ற? ஒண்ணுமே சொல்லலையா? அன்னைக்கு எள்ளி கடைக்காரங்க கேட்டதுக்கு உன்னை அவன் ஃப்ரெண்டுன்னு சொன்னானே, அந்த மாதிரி கூட சொல்லலையா?
இல்ல சக்தி.
கையில ஒரு வழியா மாப்பு சிக்கிட்டு.
ஆமா சக்தி, எனக்கு கேட்டதும் அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு, சந்தோஷமாவும் இருந்துச்சு.
சூப்பர் கையில.
ஆமா சக்தி, வந்ததும் அப்பா ஏன் லேட்டாக வந்தீங்கன்னு கேட்டதுக்கு ராக்கி அங்கே நடந்தது சொல்ல ஆரம்பிக்கான்.
ஓ,
நான் தான் அவனை சொல்ல வேண்டாம்னு தடுத்துட்டேன்.
ஏன் கையில சொல்ல வேண்டாம்னு சொன்னேன்? அவன் யாருன்னு தெரிஞ்சா அங்கிள் என்ன செய்யணுமோ அதை செய்வாங்கல்ல, ஏன் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன்?
என்ன சக்தி பேசுற? ஒருவேளை நடந்தது அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா இனிமே என்னை தனியாகவே வர விட மாட்டாங்க. அதுக்கு தான் சக்தி நான் சொல்லலை.
நீ சொல்றதும் சரிதான் கையில.
யார் இந்த நேரத்துல வெடி போடுறது?
ஐயோ, பெரிய பொண்ணு அக்கா பாக்குறாங்க, ஓடி போய் ஒளிஞ்சுக்கிடுவோம்.
இவன் இவ்வளவு நேரத்துக்கு இங்க என்ன பண்றான்? அப்போ வெடி போட்டது யாரு? இவன் தானா? எதுக்கு வெடி போட்டிருப்பான் என்னன்னு தெரியலையே. யார் இந்த நேரத்துல வெடி போடுறது?
தெரியலையேங்க. ஏதோ நல்ல நாளா, அதான் 12 மணிக்கு வெளி போடுதாவ.
அக்கா வெடி பார்க்க சூப்பரா இருக்குல்லக்கா.
ஆமா காவியா.
பெரிய பொண்ணு அக்கா போயிட்டாங்களான்னு பார்ப்போம். அப்பாட போயிட்டாங்க. என் தேவதையும் நின்று பார்த்துட்டு தான் இருக்காளா?
எவ்வளோ அழகா ரசிச்சிட்டு இருக்கா. ஓ, வெடி போட்டது திவ்யாக்காக தானா? ஆனா எதுக்கு, என்ன காரணம்? ரொம்ப தைரியம் தான் வினோத்துக்கு. அவளோட அப்பா அம்மாலாம் நிக்கிறாங்க, எப்படி வந்து நிக்காம பாரு. ரொம்ப தைரியம் தான். சரி, நாம போய் படுப்போம். சரிம்மா, உள்ள போங்க.
ஆ அப்பா போகிறோம்.
ஐயோ, மாமா அவளை உள்ள போக சொல்றாங்களே. சரி, வெயிட் பண்ணுவோம். எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா அவளை வெளியே வர சொல்லுவோம். இப்போவே திவ்யாவுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லியிருந்தேன், நான் இங்கே தான் வெயிட் பண்றேன்னு. அப்பா அம்மா தூங்குனதுக்கு அப்புறம் வான்னு. ஏன்னா அவளோட அம்மா வேற கூடவே படுக்கிறாங்க. அவங்க வீட்டுக்குள்ள போறதுக்குள்ள அவளுக்கு சொல்லிடணும்.
ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னாக்கா வெடியெல்லாம் பார்க்க.
ஆமா காவியா, ரொம்ப அழகா இருந்துச்சுல பார்க்க.
ஆமாக்கா.
ஆனா யார் போட்டிருப்பா நம்ம வீட்டு முன்னாடி வந்து?
தெரியலையே. அக்கா உன் ஃபோன் அடிக்குது. யாருக்கா ஃபோன்ல?
வினோத் ஏன் இந்த டைம்ல கால் பண்றாரு?
பேசுக்கா.
காவியா வேண்டான்னு பார்க்கேன்டி.
அம்மா வரமுன்ன பேசுக்கா.
சரிடி. ஹலோ,
ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி.
பர்த்டே? ஆமா, என் பர்த்டேங்கிறதே நான் மறந்துட்டேன்.
நான் மறக்கலையே செல்லக்குட்டி.
ஆமா, உங்களுக்கு யார் சொன்னா? ஏய் காவியா, நீ தானே இவர்கிட்ட சொன்னது?
ஆமாக்கா.
திருடி இருடி, ஒன்று அப்புறமா வச்சுக்கிறேன்.
வச்சுக்க வச்சுக்க.
செல்லம், சின்னக்குட்டி எதுவும் சொல்லாத, அவ என்னோட தெய்வம்.
ஏன்? ஆ சரிதான். அப்போ வீட்டுக்கு வெளியில வெடி போட்டது நீங்க தானா?
ஆமா செல்லம், உன் பிறந்த நாளுக்கு தான் நான் வெடி போட்டேன்.
ம், வெடி பார்க்க சூப்பராக இருந்துச்சு.
ஆமா செல்லம், நீ வெடியை பார்த்துட்டு இருக்கும்போது நான் உன்னை தானே பார்த்துட்டு இருந்தேன். நீ வெடியை பார்த்து சந்தோஷப்படுறதை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப அழகா இருந்த.
ம் சரி சரி, நான் ஃபோனை வைக்கிறேன்னு அம்மா வந்துடுவாங்க.
இரு செல்லம், அம்மாவும் அப்பாவும் வெளியே தான் நிக்கிறாங்க.
எங்க வந்துருவாங்கங்க?
சரி, அவங்க உள்ள வராங்க.
ஐயோ, அப்போ நான் ஃபோனை வைக்கிறேன்.
ஏய், போனை வச்சிடாத.
என்னங்க சீக்கிரமா சொல்லுங்க.
நான் உனக்காக வெளியே வெயிட் பண்றேன். நீ உங்க அம்மா தூங்குனதுக்கு அப்புறமா வா.
அது எப்படிங்க வர முடியும்? அதெல்லாம் என்னால் வர முடியாது. மாட்டினேன் செத்தேனா.
அதெல்லாம் மாட்ட மாட்டேன் செல்லக்குட்டி. அதுக்கு தானே சொல்றேன், உங்க அம்மாவும் அப்பாவும் தூங்குனதுக்கு அப்புறம் வான்னு. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கண்டிப்பா வரணும்.
அம்மா வர சவுண்டு கேட்குது, நான் வைக்கிறேன் வைக்கிறேன்.
ஏய், நான் உங்க வீட்டு வாசல்ல தான் இருப்பேன். அவங்களாம் தூங்குனதுக்கு அப்புறம் வந்துரு.
நான் வர மாட்டேங்க, நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க, நீங்கள் போயிருங்க.
சான்ஸே இல்லை செல்லக்குட்டி, நான் வெயிட் பண்றேன், நீ கண்டிப்பா வந்துதான் ஆகணும்.
சரி வரேன்.
அது
அப்பாட பேசியாச்சு.
என்னக்கா சொன்னாங்க மாமா?
வெடி போட்டது அவர் தாண்டி. நீ தானே சொன்ன என் பர்த்டேன்னு.
ஆமாக்கா.
ஏண்டி
நீ அழுதுகிட்டே இருந்தியா, அதான் உன் பர்த்டேன்னு மாமா கிட்ட சொன்னேன்.
இது மட்டும் தான் சொன்னியா இல்லை வேற எதுவும் சொன்னியா?
வேற எதுவும் நான் சொல்லலக்கா, உன் பர்த்டேங்கிறத மட்டும் தான் சொன்னேன். இப்போ நீ சந்தோஷமா இருக்கல்ல, அதான் எனக்கு வேணும். சரிக்கா, அந்த மாமா என்ன சொன்னாங்க?
அம்மா தூங்கினதுக்கப்புறம் வெளியே வர சொல்லியிருக்காங்க, வாசல்ல தான் வெயிட் பண்றாங்க.
என்னக்கா சொல்ற, வாசல்லையா?
ஆமா காவ்யா.
அந்த மாமாக்கு ரொம்ப தைரியம்க்கா.
ஆமா காவ்யா, ரொம்ப தைரியமானவர்ல.
சரிக்கா, என் கணத்தை விடு.
சாரிடி.
ஆமாக்கா, வெளியே போக போறியா?
போய் தானடி ஆகணும், எனக்காக வெயிட் பண்றாருல.
உனக்கு ரொம்ப தைரியம் தான்க்கா.
என்ன கட்டிக்க போறவரடி.
சூப்பர்க்கா.
என்னடி தூங்காம இருந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கியே? ஒன்றும் இல்லைம்மா, வெளியே வெடி போட்டாங்கல்ல, அதான் அதை பத்தி பேசிட்டு இருந்தோம். ஆமாடி, யார் வெடி போட்டான்னு தெரியல, எதுக்காக வெடி போட்டாங்கன்னு தெரியல. ஆனா நம்ம வீட்டு முன்னாடி வெடி போட்டுருக்கு. சரி படுங்க. வெளியே வெடி போட்டு முடிச்சாச்சா? ஆமாடி, ரொம்ப நேரம் வெடி வெடிச்சிட்டு தான் இருந்துச்சு, இப்போதான் முடிஞ்சது. ஓ அப்படியா, சரி படுங்க, காலையில நேரத்தோட எந்திக்கணும். ஏம்மா? காலையில சொல்றேன்டி. சரிம்மா.
மாமா உள்ள போயிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. அவங்க உள்ள போனா தானே வாசல் முன்னாடி நம்ம போய் உட்கார முடியும். சரி வெயிட் பண்ணுவோம். எப்படியும் 1 மணி ஆயிரும் அவ வெளியே வர்றதுக்கு. அதுக்குள்ள எல்லா ப்ரிப்பரேஷனும் அவ வீட்டு முன்னாடி பண்ணி வைக்கணும்.
அக்கா அக்கா,
என்னடி சொல்லு.
நீ இன்னும் போகாம இருக்க? அம்மா நல்லா தூங்கிட்டாங்கக்கா, நீ போ.
ஆமா, மணி என்ன?
மணி என்னக்கா ஆகுது?
1 மணி ஆயிட்டுடி.
என்னது 1 மணியா?
ஆமா காவ்யா.
அவர் இன்னும் உனக்காக வெயிட் பண்ணுவாருன்னு நினைக்கிறியா? என்னக்கா நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ சிரிக்கிற?
அவர் எனக்காக கண்டிப்பா வெயிட் பண்ணுவார். நான் போகலன்னா அவர் போக மாட்டாரு.
சரிக்கா, போயிட்டு வா.
நீயும் வா காவ்யா.
நானா? நாங்க வந்து என்ன பண்ண போறேன்?
ஏய் துணைக்கு வாடி.
சரிக்கா வரேன்.
என்ன இவ்வளவு நேரம் ஆயிட்டு இன்னும் வர காணோம்? தூங்கிட்டாளா? இல்லையே, என்கிட்ட வரேன்னு சொல்லிட்டு அவ தூங்க மாட்டாளே. வருவா வருவா. ஏய் சின்ன குட்டி, நீ என்ன வந்திருக்க? உங்க அக்கா எங்க?
பின்னாடி வரா மாமா.
ஓ அப்படியா?
என்னங்க நீங்க இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க?
இது என்ன கேள்வி? உன் பர்த்டேனா நான் எங்க இருந்தாலும் இந்த டயத்துக்கு வருவேன்.
ம் சரி சரி.
ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி.
தேங்க்ஸுங்க.
Thanks மட்டும்தானா?
எங்க தங்கச்சி நிற்கிறா.
இல்லைன்னா?
சீ போங்கங்க. ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப தைரியம் தான்.
எதுக்கு?
எங்கள் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டே எனக்கு பர்த்டே விஷ் பண்ணுறீங்களே, அதுக்கு தான் சொன்னேன்.
ஓ அதுக்கா? ஏன் பொண்டாட்டியை பார்க்கறதுக்கு நான் அவ வீட்டு வாசல் முன்னாடி தானே வர முடியும்.
ம் சரிதான்.
கொய்தவள் சிற்பம் செய்து கையில் தந்தாள்.
சரி, நான் போய் உனக்கு ஒன்று கொண்டு வரேன்.
என்னங்க?
கொண்டு வந்ததுக்கப்புறம் பாரேன்.
சரிங்க.
அக்கா.
சொல்லு காவியா.
மாமா எங்கக்கா போறாங்க?
ஏதோ கொண்டு வர போகிறாங்களாம், பார்ப்போம் என்ன கொண்டு வராங்கன்னு.
ம் சரிக்கா. அக்கா அங்க பாரு.
Happy birthday Divya.
தேங்க்ஸுங்க. கேக்கெல்லாம் ஏன் வாங்கிட்டு வந்தீங்க?
ஆ, இது நல்ல கதையா இருக்கே. ஏன் பொண்டாட்டிக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு கேக் பிடிக்காதுன்னா சொல்லு, ரிட்டர்ன் கொண்டு போயிருந்தேன்.
இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும்.
<laughs> இந்த கேக்கை விட்டு.
ம் சரிங்க. காவியா மொபைலை படி.
ஆ கொடுக்கா.
Happy birthday to you.
எங்க பாட்டெலாம் படிக்காதீங்க, கேட்டுற போகிறாங்க.
ஓ சரி சரி. நைஃப் எங்க கொடு. ஆ
ஆ இந்தாக்கா, நீயும் சாப்பிடு. ஹாப்பி பர்த்டேக்கா.
ஆ thanks சின்ன குட்டி.
இந்தாக்கா, மாமா கொடு.
நான் தான் சாப்பிட்டேனே, என் செல்லக்குட்டிக்கு நான் தான் ஊட்ட வேண்டியிருக்கு.
ஆ
I love you செல்லக்குட்டி.
அதில் விடுவேனா, இனி ஒன்ன விடுவேனா?
சரிக்கா, நான் வீட்டுக்குள்ள போறேன்.
ஆ சரி செல்லக்குட்டி போ.
திரும்பி கூட பார்க்க மாட்டேங்க. சரி சரி, கண்டினியூ.
உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு.
சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்?
அங்க பாரு.
டெலிஸ்கோப்?
ஆமா, டெலிஸ்கோப் தான்.
இது எதுக்குங்க கொண்டு வந்திருக்கீங்க?
நீ தானே சொன்ன நிலாவை பக்கத்துல பார்க்கணும்னு, அதுக்கு தான். நிலாவுக்கே உன்னை கூட்டிட்டு போய் காட்டணும்னு தான் ஆசை. ஆனா இப்போ நம்மளால போக முடியாதே, அதான் பக்கத்துல பார்க்கணும்னு ஆசைப்பட்டல. இது வழியா பாரு, ரொம்ப பக்கமா தெரியும்.
ம் பார்க்குறேன்.
வெண்ணிலவை பூவாய் வைப்பேனே, வானவில்லை உடையாய் தைப்பேனே.
நிலா ரொம்ப அழகா இருக்குங்க.
ஆமா செல்லக்குட்டி, உன்னிய மாதிரியே.
உனக்காக எதுவும் செய்வேன், நீ எனக்கென்ன செய்வாயோ?
பக்கத்தில் பார்த்த மாதிரியே இருக்குங்க.
ஒரு நிலவே நிலவை பார்த்து ரசிக்குது பாரேன்.
என்ன கவிதை சொன்னீங்க?
ஒரு நிலவே நிலவை பார்த்து ரசிக்குதுன்னு சொன்னேன்.
அப்படின்னா?
நீ நிலா மாதிரி அவ்வளோ அழகா இருக்க திவ்யா. எனக்காக வானத்துல இருந்து இறங்கி வந்த தேவதை மாதிரி இருக்க. இந்த அழகான முகம், இந்த அழகான சிரிப்பு, இதெல்லாம் நான் எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. காலம் ஃபுல்லாக பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. நீ சிரிக்கும்போது எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? எப்பவும் இப்படியே சிரிச்சுட்டே இரு திவ்யா.
ம் சரிங்க.
சந்தோஷமா இருக்கியா?
ம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் பர்த்டேன்னு என்றைக்கும் பெருசாக கொண்டாடினதே கிடையாது.
பின்ன
எனக்கு பர்த்டேனா எங்கள் அம்மா வீட்டில் பாயாசம் வைப்பாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் டைம் நான் கேக் வெட்டியிருக்கேன். நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கீங்க. உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் இவ்வளோ சர்ப்ரைஸ் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்ன இவ்வளோன்னு சொல்லி முடிக்கிற? இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்கா?
ஆமா, நீ பார்க்க தானே போற.
என்ன?
I love you D பொண்டாட்டி.
தேங்க்ஸுங்க.
இப்போ கூட சொல்ல மாட்டியா? இதை விட யாருமே அழகா லவ் சொல்ல முடியாது திவ்யா.
இன்னும் சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னீங்க, என்னதுங்க?
ஆர்வம்.
ஆமாங்க.
வா, அங்க உட்காரு.
எதுக்கு?
அங்கதானே இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு.
ம் சரிங்க. என்னங்க அந்த சர்ப்ரைஸ்? வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க, எதுவும் கொண்டு வரல?
ஆமா திவ்யா, மேல பாரு.
என்னதுங்க மேலே?
நீ தானே ஆசைப்பட்ட ஸ்டார்ஸ் விழுறத பார்க்கணும்னு சொன்னல,
ஆமாம்.
அதான் பார்க்குறோம்.
வா, ரொம்ப அழகா இருக்குங்க.
ஆமா, ரொம்ப அழகா இருக்க.
மேலே பாருங்கங்க.
இது என்ன புதுசா, வெக்கம் ஆச்சு சிறுசா.
என்னங்க சர்ப்ரைஸ் முடிஞ்சிட்டா?
இன்னும் இல்ல திவ்யா.
இன்னும் இருக்கா? அது என்ன?
சொல்றேன்.
யாருக்குங்க கால் பண்றீங்க?
அண்ணி உனக்கு விஷ் பண்ணணும்னு சொன்னாங்க.
ஏங்க அவங்களாம் தூங்கியிருப்பாங்க.
அதெல்லாம் தூங்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்.
அப்போ அங்கே தள்ளிடுங்க.
ஏ சும்மா இருடி, இன்னும் பக்கத்துல வா.
எனக்கு தப்பா நினைச்சிட போறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டாங்க. என்ன ரம்யா, தம்பி கால் பண்ணானா?
இன்னும் பண்ணலைங்க, ஒருவேளை மாட்டிக்கிட்டாரோ?
என்னடி அபசகனமா பேசிட்டு இருக்க?
இல்லைங்க, அந்த ஊர் ஒரு மாதிரின்னு சொன்னீங்க, அதான்.
என் தம்பிலாம் மாட்ட மாட்டான்டி, அவன் ஜெகஜால கில்லாடி.
நினப்பு தாங்க பொழப்ப கிடக்குது.
சும்மா இருடி. என் தம்பி நம்மளை காரணம் இல்லாம முழிச்சிருக்க சொல்ல மாட்டான். கண்டிப்பா அவன் இப்போ ஃபோன் பண்ணுவான் பாரு. கால் பண்ணிட்டேன், பேசுனே.
ம் சரிங்க. எனக்கு தம்பி கால் பண்ணிட்டாருங்க.
அட்டன் பண்ணு.
Happy birthday Divya. தேங்க்ஸ்க்கா.
Happy birthday Divya.
Thanks மாமா. என்ன திவ்யா, சர்ப்ரைஸ்லாம் எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சுக்கா. இன்னும் சர்ப்ரைஸ் இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. இன்னும் இருக்கா? ஆமாக்கா. சரி திவ்யா, அப்படி என்னதான் சர்ப்ரைஸ் பண்ணாரோ? ஏன்க்கா உங்களுக்கு தெரியாதா? தம்பி எங்ககிட்ட என்ன சொன்னாங்க? எல்லாமே சஸ்பென்ஸாக தான் பண்ணியிருக்காங்க. நான் நேரில் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன்க்கா. நம்ம எப்போ நேரில் பார்க்க நீ அப்போ சொல்கிறேங்கிற.
அண்ணி அவன் நேர்ல கண்டிப்பா சொல்லுவா.
ஏன் தம்பி டிஸ்டர்பன்ஸாக இருக்கோன்னே நாங்கள்
அப்படி இல்ல அண்ணி, நீங்க ரெண்டு பேரும் பேசினா பேசிக்கிட்டே இருப்பீங்க, விடிஞ்சிரும் பின்ன. நான் வேற இன்னும் சர்ப்ரைஸ் பண்ண வேண்டியிருக்கா அண்ணி.
அப்படிங்கிறீங்க?
ஆமா அண்ணி. சரிடா, அப்ப நாங்க போனை வைக்கிறோம், நீ அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணு. சரி அண்ணே, நீங்க மட்டும்தானே என்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. நீ என் தம்பிடா, எனக்கு தெரியாதா? சரிண்ணே, போனை வைக்கிறேன். சரிடா. என் தம்பி எவ்வளவு சந்தோஷமா இருக்கான் பாத்தியா ரம்யா?
ஆமாங்க. திவ்யாவையும் பார்த்தீங்களா, ரொம்ப தைரியமாயிட்டு அவ வீட்டு முன்னாடியே தம்பியோட பக்கத்தில் உட்காந்துருக்கா.
கல்யாணம் தானடி பண்ணிக்க போறாங்க, வேற எதுக்கு பயப்படணும்?
சரிதாங்க.
திவ்யா, உன் முகத்துல இருக்க சந்தோஷம் எப்பவும் இப்படியே நிலைச்சு நிக்கணும். நம்மளோட இந்த அழகான காதல் கண்டிப்பா ஒண்ணு சேரும். எதை நினைச்சும் பயப்படக்கூடாதுன்னு.
சரிங்க.
நான் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன். நீ இல்லாம என்னால இருக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்னதுதான். இந்த கையை பிடிச்சிக்கிட்டு, இந்த அழகான முகத்துல இருக்க சிரிப்பை பார்த்துக்கிட்டு இப்படியே நான் என் லைஃப் லாங் இருக்கணும். நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாது திவ்யா. நம்மளோட காதல் அவ்வளோ உறுதியானது. நம்மளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு 2 குழந்தைங்களும் இருக்கு. உன்னை போல ஒரு பெண் குழந்தையும் என்ன போல ஒரு ஆண் குழந்தையும் ரொம்ப அழகான குடும்பமாக தான் நம்ம கனவுல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
எந்திரி.
எதுக்கு?
எந்திரி சொல்றேன். நம்மளோடது இந்த அழகான காதலையும் கல்யாணத்தையும் உறுதிப்படுத்துற மாதிரி உனக்கு இந்த மோதிரத்தை போட்டு விட போறேன்.
என்னங்க மோதிரம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இதுவும் சர்ப்ரைஸ் தான். இந்த மோதிரத்துக்கு இன்னும் அழகு சேர்க்க போறதே இந்த அழகான விரல்ல போட்டதுக்கு அப்புறம் தான்.
என்னங்க?
ஏன் கையெடுத்துட்ட? வெக்கப்படுறியா?
சரிங்க, நேரம் ஆயிட்டு, நீங்கள் வீட்டுக்கு போங்க.
ஏன் என்னாச்சு?
ஒன்றும் ஆகலைங்க, நீங்கள் போங்க.
சரி போயிட்டு வரேன். உன்னை உங்க அம்மா தேடிட போறாங்க.
ம் சரிங்க.
Once again happy birthday my love.
தேங்க்ஸுங்க.
I love you D N sweet பொண்டாட்டி.
நான் உங்கள் கூட இருக்கும்போது ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்க.
இனி வரும் ஜென்மம் மொத்தம் நீயும் தான் உறவா வரணும்.
எங்க கிளம்புங்கங்க.
கிளம்பலாண்டி.
எங்க யாராவது வந்துட போகிறாங்க, போங்க. நீங்களும் வீட்டுக்கு போகணும்ல.
கண்டிப்பா போகணுமாண்ணா?
எங்க போங்கங்க.
சரி போயிட்டு வரேன். என்ன அந்த கேட் வரைக்கும் வந்து விடுறியா?
ஏன்?
பயமா இருக்குல்ல?
சரி வாங்க.